இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
திருவண்ணாமலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலை கோயில் தாமரை குளத்தை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த உத்தரவுக்கான காரணம் என்ன, கள நிலவரம் என்ன?
வணக்கம். திருவண்ணாமலையில் உள்ள கோவில் குளமான தாமரை குளத்தினுடைய நான்கு பக்கங்களிலும் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டுமானங்களிலிருந்து மனித கழிவுகள் உள்ளிட்ட கழிவுகள் குளத்தில் திறந்து விடப்படுவதாகவும் கூறி வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை நீதிபதி தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வின் முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த ஆக்கிரமிப்புகளை அரசு கண்டறிந்து நாற்பத்தி ஆறு வாரங்கள் கடந்தும் அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை எடுக்கவில்லை என்பதால் இந்த ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய நீதிபதிகள் திருவண்ணாமலை குளம் ஆக்கிரமிப்பு அகற்றக்கூடிய இந்த பணிகளை கண்காணிப்பதற்காக உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோவிந்தராஜனை நியமித்தும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். தாமரை குளம் ஆக்கிரமிப்புகளை அகற்றியது குறித்து அரசு துறை அதிகாரிகள் தனித்தனியாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள் நீதிபதிகள். இந்த ஆக்கிரமிப்பு கட்டிடங்களுக்கு எந்த அடிப்படையில, எந்த ஆவணத்தின் அடிப்படையில மின் இணைப்பு வழங்கப்பட்டது என்று மின்சார வாரியம் தனியாக பதிலளிக்க வேண்டும் என்று மின்சார வாரியத்திற்கு உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.